என்ன சர்க்கார் இது? மிக கேவலமான மோசமான ஒரு அரசாங்கம் தமிழகத்தில் இருப்பது துரதிருஷ்டவசமானது. ஏன்னா இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமானதுன்னு சொன்னால், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன தாமோ அன்பரசன் மந்திரியாக இருக்கார். அவரையே முத கைது பண்ணலை இந்த போலீஸை, அவர் மேலேயும் எஃப்ஐஆர் போடலை. காவல்துறைக்கு துணிச்சல் இல்லையா? முதுகெலும் இல்லையா? நேர்மை இல்லையா? மாண்புமிகு பிரதமரை பேசின ஒரு நபர் மந்திரியாக இருப்பாரா? அவரை மந்திரியாக அனுமதிக்கிறாருன்னா முதலமைச்சர், அவருக்கும் அந்த கூற்றோடு உடன்பாடு இருக்கா? கொஸ்டின்ஸ் வருது இல்லை. மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன நபரை இவர் மந்திரி சபையில் வச்சுக்கலாமா? அப்படி இருக்கிற ஒரு அரசாங்கம் யாரை மிரட்டுறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியை மிரட்டணும்னா நோ நான்சென்ஸ். இதில் தலையிடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் கேட்டிருக்கிற கோரிக்கை நியாயமானது. அவர்கள் சாதாரண பிஜேபி ஆர்டினரி ஒர்க்கர்ஸ்னால் மிரட்டுவாங்களான்னு இந்த போலீஸு பொய் கேஸ் போடுவாங்களா? நீங்கள் கைது பண்ண வேண்டியது நாளைக்கு மத்திய அரசாங்கம் ரிப்போர்ட் வரும், யாரை கைது பண்ண வேண்டியிருக்குங்கிறத நாம் பார்க்கலாம். ஆனால் அதுக்காக பாரதிய ஜனதா கட்சி ஒர்க்கர்ஸ் மீது கேஸ் போட்டது தப்பு. ரெண்டாவது, இது சட்டத்துக்கு புறம்பாவே செயல்படுற ஒரு சர்க்கார். காரணம், சென்ற ஆண்டே நீண்ட நீதிமன்ற போராட்டத்திற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய பதசஞ்சலனுக்கு பேரணிக்கு அனுமதி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஆஃப்டர் எ லாங் ப்ரொசீஜர். திருப்பி இந்த வருஷத்துக்கு அனுமதி மறுக்கிறாங்க. இது என்ன காட்டாட்சி நடக்குதா இல்லை ஜனநாயக ஆட்சி நடக்கிறதா? ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய அரசு, it should realise its limitations. உங்கள் மந்திரி சபையில் மந்திரியாக இருக்கிற நபர் பல மாநில அரசுகளால் மா பல மாநில நீதிமன்றங்களில் வழக்கு சந்தித்து கொண்டிருக்கார். யார்? உதயநிதி ஸ்டாலின். சனாதன ஹிந்து தர்மத்தை என்னவோ டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடுவேன்னு பேசின ஒரு நபர். அப்போ உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து கண்டனங்களுக்கு உள்ளாகின்ற சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு அரசாங்கம் ஆர்எஸ்எஸ்னுடைய பதசஞ்சலனுக்கு அனுமதி மறுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு தன்னை திருத்தி கொள்ள வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொள்கிறது. மூணாவதாக, திருப்பியும் இந்து கோவில்களுடைய பணத்தை சூறையாடி கொண்டிருக்கின்ற ஒரு இலாக்கா.
ஹிந்து சமய அறநிலைத்துறை. நான் லாஸ்ட் மந்த் பழனிக்கு போயிருந்தேன். பழனியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஏற்கனவே நல்லா இருக்கிற காம்பவுண்டு வாலை இடித்து கட்டுறாங்க. பழைய காம்பவுண்டு வால் உறுதியாக இருக்குது, எந்த சேதாரமும் இல்லாமல். ஆனால் இப்போ கட்டுறது வெறும் ஜாலி வச்சு கட்டுறாங்க, பலவீனமான கட்டுமானம். இது எதுக்காக? சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்னா நாற்பது ஐம்பது சதவீதம் வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம், கோவில் பணத்தை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக. நல்லா இருக்கிற காம்பவுண்டு வாலை இடித்து கட்டக்கூடிய ஒரு செயல்பாட்டில் இந்து சமய அறநிலைத்துறை ஈடுபட்டு வருது. ஆகவே கோவில் பணத்தை நாசம் பண்ணுறதுக்கு, ஏன்னா இங்கே வந்து சென்னையில் மயிலாப்பூர் கோவில் பணத்தில் இவங்க ஒரு ஹோட்டல் கட்டினாங்க. அந்த ஹோட்டல் இருக்கா இப்போ? அந்த ஹோட்டல் கட்டுமானம் வந்து பலவீனமானதுன்னு இடிச்சிட்டாங்க. அந்த செலவு பண்ண பணம் யார் கொடுப்பார்? அறநிலைத்துறை அமைச்சர் வீட்டிலேருந்து கொடுப்பாரா? இந்துக்களோட கோவில் பணத்தை இந்த மாதிரி நாசப்படுத்துறதுக்கு இவர்கள் யார்? அதே மாதிரியாக தனியார் நிர்வாகத்தில் இருக்கிற கோவில்கள் தான் உள்ளபடி நல்லா இருக்குது. ஆனால் அதன் மீது அவதூறு பரப்பு என்ற விதத்தில் தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையுமே செயல்பட்டு கொண்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கு அறநிலைத்துறை. சிதம்பரத்தில் சபாநாயகர் கோவிலுக்கு இவங்களுக்கு எப்போவுமே பெரிய ஐசோர் கண் உறுத்துறது தான் அந்த கோவில். ஏனென்றால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அது பொது தீட்சிதர்கள் தான் அந்த கோவிலை நிர்வகிக்க முடியும்னு தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த கோவில் மீண்டும், ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் அரசாங்கம் அபகரித்து கொண்டது, அதை மீண்டும் தீட்சிதர்கள் வசம் ஒப்படைத்தது. அதிலிருந்து பொய்யான தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். Order number eight thirty five bar nineteen seventy six, அதன்படி சபாநாயகர் கோவிலுக்கு இருக்கின்ற மூவாயிரத்திற்கு மேற்பட்ட ஏக்கர் நிலம் ஸ்பெஷல் தாசில்தார் நிர்வாகத்தில் இருக்குது. எப்போ இருந்து? நைன்டீன் செவன்டி சிக்ஸிலிருந்து. நைன்டீன் செவன்டி சிக்ஸ்லேருந்து ஸ்பெஷல் தாசில்தார் நிர்வாகத்தில் இருக்கிற நிலத்தை எப்படி பொது தீட்சிதர்கள் விற்பாங்க?
எப்படி விற்க முடியும்? அதோடு இல்லை, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பதினாலு வரை நிர்வாகத்தில் இருந்தப்போ அதுக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் பானுமதி அவர்களுடைய ஒரு தீர்ப்பில் இந்த மூவாயிரத்தி சொத்து ஏக்கர் பொது இது ஸ்பெஷல் தாசில்தார் நிர்வாகத்தில் இருக்குது அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஆயிரம் ஏக்கருக்கு இவங்க கொடுக்குற இயர்லி ரெண்ட் எவ்வளோ தெரியுமா கோவிலுக்கு? Ninety thousand. Acre தொண்ணூறுரூவாய்க்கு லீஸு கிடைக்குமா? சேகர் பாபு கிட்ட கேட்கணும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. எதுக்காக நீங்கள் ஒவ்வொரு தரமும் வருஷா வருஷம் தேர் நடக்கும் பொழுதெல்லாம் கலாட்டா பண்ணுறது, திமுக ஆட்கள் திக ஆட்கள் அனுப்பி? ஆகவே இந்த மாதிரியாக நீங்கள் ஹிந்து சமய அறநிலைத்துறை கோவிலுக்கும் சிதம்பரம் நடராஜன் கோவிலுக்கும் வித்தியாசம் என்ன? அறநிலைத்துறை கோவிலில் ஆண்டவனை தரிசிக்க, நம்ம கோவில் நம்ம ஆண்டவனை தரிசிக்க இந்த அறநிலைத்துறைக்கு நாம் தரிசன கட்டணம் சீட்டு கட்டுறோம். அர்ச்சனைக்கு சீட்டு, அபிஷேகத்துக்கு சீட்டு. எதுக்காக? ஆண்டவனை தரிசிக்க எதுக்கு காசு கொடுக்கறது இந்துக்கள்? அந்த காசு எதுக்கு? இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் யார் கடமை தவறியவர்கள்? கடமை தவறிய ராஜா சொல்லலை. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுவோமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவுல் அவர்களும் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க, all the J Cs are in dereliction of duties expected of them under section seventy seven, seventy eight and seventy nine of H R and C Act. ஏன்னா அதன்படி கோவில் நிலங்களை பாதுகாக்கிறதுக்கான, ஆக்கிரமிப்புகளை நீக்குவதற்கான ப்ரொவிஷன்ஸ் அதை இவங்க செய்யலைன்னு all the J Cs are in dereliction of டியூட்டிஸ்ன்ற வார்த்தை ஜட்ஜு பயன்படுத்தியிருக்கார். அதனால் கடமை தவறிய தங்கள் டியூட்டியை செய்யாத அறநிலைத்துறை இந்த மாதிரி எந்த ஒரு ஹிந்து பக்தர்கிட்டேருந்தும் தரிசன கட்டணம் கிடையாது, அபிஷேக கட்டணம் இல்லை, அர்ச்சனை கட்டணம் இல்லை, உண்டியலே இல்லை. அந்த மாதிரி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கோவிலுக்கு எதிராக அவதூறு பரப்பு பரப்புவது, அதுவும் ஒரு டிபார்ட்மெண்ட்டே பண்ணுறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரியான ஹிந்து விரோத செயல்களை ஹிந்து சமுதாயம் இனி பார்த்து கொண்டிருக்காது அப்படிங்கிறத தெரிவிக்கிறேன். நானாக சொல்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்குறதுனா கேட்கலாம்.
அவங்க ஆதாரம் எதுவும் சப்மிட் பண்ணலைங்க. ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டு வைக்கிறாங்கிறது தான்.
அமைச்சர் சொன்னார். பஞ்சாமிர்தம் வந்து அதே நிறுவனம் தாங்கிறது. இப்ப அந்த நிறுவனத்துல இல்லைங்கிறது.
ஆவின் ஆவின் நிறுவனம் தான் வந்து நெய் வந்து சப்ளை பண்றதா சொல்லி.
இங்கே பாரு இங்கே பாருங்க, அவர் சப்ளை பண்ணியிருக்கார் ஒன்று. ரெண்டாவது, ஏ டெயின்டட் பர்சன், இப்போ குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் கோவில் தக்காராக இருக்கக்கூடாது. புரியுதா? நீங்கள் அவர் யார் யார்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படி தான் இந்த திருப்பதி கோவிலுக்கே அவங்க நாங்கள் நாலு லோடு தான் அனுப்பிச்சோங்கிறாங்க. என்ன ஒரு லோடு அனுப்பிச்சாலும் அதில் வந்து மிருக கொழுப்பு இருக்குன்னா அது வந்து மோசமான கிரிமினல் ஆக்ட் தானே. அப்போது அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் விடுதலையாகும் வரை அவர் பழனி கோவிலுக்கு தக்காரா இருக்கிறது முறை அல்ல. அவர்கிட்டேருந்து நான் இப்போ என்ன இது வரைக்கும் என்ன வாங்கியிருக்காங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லலை. நான் சொல்லும் பொழுதே ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லியிருக்கேன். அதிலிருந்து எந்த கோவிலுக்கும் தமிழகத்தில் நெய் வாங்கக்கூடாதுன்னு என் கோரிக்கை, டிமாண்டு.
அவரு பாஜகவினர் வந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது இந்த நிறுவனத்துல இருந்து தான் வாங்குறதா சொல்லி குற்றச்சாட்டு வச்சதா சொல்றாங்க.
என்ன சொல்
வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். அந்த வழக்கு பதிவு பண்ணவர்கள்
இந்த வழக்கே நான் என்ன சொல்கிறேன், முத தாமோதர அன்பரசனை கைது பண்ணட்டும் முதலமைச்சர். இந்த நாட்டினுடைய இறையாண்மையை ஏற்றுக்கொள்பவராக இருந்தார். பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவீங்களா? என்ன பேச்சு? தாமோ அன்பரசனை அரெஸ்ட் பண்ணாமல் இந்த திமுக சட்டவிரோதமாக செயலாற்றுகின்ற இந்த அரசாங்கம் ஒரு பிஜேபி ஒர்க்கர் மேலே கூட எஃப்ஐஆர் போடக்கூடாதுங்கிறேன் நான். You first arrest him. ஒரு பிரைம் மினிஸ்டர் பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு ஒரு ஆள் பேசுவார், அவர் மந்திரியா இருப்பாரா? எவ்வளோ மோசமான ஒரு அரசாங்கம் இது. இந்திய இறையாண்மைக்கு விரோதமாக செயல்படுறவர் தமிழக முதலமைச்சர். I charge him. எப்படி தாமோ அன்பரசனை உங்கள் மினிஸ்ட்ரியில் சேர்த்துருக்கீங்க? எக்ஸ்பிளைன். இது அரசாங்கமா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். அந்த மாதிரி ஒரு ஆட்சி இது, காட்டாட்சி. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் போடுவீங்களா? போலீஸ் உங்கள் கையில் இருக்குன்னால போலீஸ் வந்து கரவேட்டி கட்டலை, அவ்வளோதான். அவங்க யூனிஃபார்ம் கருப்பு சிவப்பாக மாறி போச்சுன்னு எனக்கு சந்தேகம் வருது. அதனால் இது தவறான அரசாங்கம். நீங்கள் அந்த எஃப்ஐஆர் போட்டதை வன்மையாக கண்டிக்கிறேன். You will have to face the consequences. நடக்காது. பிஜேபி ஒர்க்கர்ஸ்னால் இன்டிமிடேட் பண்ணுவீங்களா? அதெல்லாம் நீங்கள் முதல் அவரை போட்டதே அவர் பின்னணி மோசமானது, ஹிந்து விரோதம் நினச்சி போட்டிங்களோன்னு இப்போ சந்தேகம் வருதில்லை எனக்கு. ஏன்னா திருப்பதி கோவிலில் உலகம் பூரா இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பக்தர்களோட ஒரு தெய்வத்தை, அந்த கோவில் புனிதத்தை கெடுக்கிற மாதிரியா? ஏன் நான் பிளைன் கேள்வி மாண்பு முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கேட்டதே. இப்போ நீங்கள் யாராவது ரெகுலராக மார்க்கெட்டில் நெய் வாங்குறீங்களா? ஏம்மா உங்கள் வீட்டுக்கு நீங்கள் நெய் வாங்குறீங்களா? என் வீட்டுக்கு நான் வாங்குறேன். அரை கிலோ நெய் முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது ரூபா.
அப்போது ஒரு கிலோ நெய் seven sixty to seven eighty, முந்நூறுரூவாய்க்கு எப்படி சப்ளை பண்ணுறேன்னு கேட்க வேண்டாமா ஜெகமோகன்? நெய் முந்நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? பண்ணுறதுன்னா அப்போ அந்த நெய் வந்து பியூர் நெய்யா? பகவானுக்கு பிரசாதம் தயார் பண்ணுறது பக்தர்கள் நம்பிக்கையை புண்படுத்துறதுக்கு இப்படி செய்யலாமா? அதனால் இதில் டிஃபெண்டு பண்ணுறதுக்கே வேலை இல்லை. உடனடியாக காவல்துறைக்கு சொல்கிறேன்னா, you cancel the F I R. கேட்டதில் எந்த தப்பும் இல்லை. நான் அவங்களோட ட்வீட்டே பார்த்துட்டேன். என்ன தப்பு இருக்குது? இன்றைக்கு குற்றச்சாட்டுக்கு உள்ளாக இருக்கின்ற ஒரு நபர், இன்னைக்கு அந்த நபர் ராஜசேகரோ அல்லது ஏஆர் ஃபுட்ஸா, அது பேரை சொன்னாலே ஹிந்துக்களுக்கு உள்ளம் கொதிக்கிற மாதிரியான பேராக இருக்குல்ல, இம்மிடியட்டாக ரிமூவ் பண்ணுங்க. அவங்க கோ கோர்ட்டில் அக்யூட் ஆனால் ரீஇன்ஸ்டேட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றும் என்னோட டிமாண்ட் அன்ஜஸ்டிஃபையபிள்னு சொல்ல முடியுமா? இல்லை. Till they are cleared from the court, அவங்களுக்கு அந்த கம்பெனிலேருந்து வாங்கக்கூடாது. அந்த நபர் பழனி கோவிலுக்கு தக்காரா இருக்கக்கூடாது.
ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலான ஆக்கிரமிப்பு நிலங்கள் வந்து திமுக ஆட்சியில தான் வந்து நாங்க வந்து கையகப்படுத்திருக்கோம், மீட்டெடுத்திருக்கோம்.
எது எதை
திமுக ஆட்சி ஆக்கிரமிப்பு நிலங்கள், கோயில் ஆக்கிரமிப்பு நிலங்கள் Sekar Babu சொல்லியிருக்காரு.
என்னோட simple course. Sekar Babu chronic liar. என்ன நான் உங்களுக்கு you can even investigative ஜேர்னலிசத்துக்கு ஒரு சப்ஜெக்ட் மேட்டராக கூட எடுத்துக்குங்க. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அதனுடைய கொள்கை விளக்க குறிப்பில், தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலைத்துறை கோவில்களுக்கு, நான் சொல்கிறேன் அறநிலைத்துறைக்கு ஒரு பிட்டு லேண்டு கூட அறநிலைத்துறைக்கு சொந்தம் இல்லை. இதுவே தப்பாக என்னவோ இவங்களுக்கு சொந்தம் நினச்சின்னு இருக்காங்க. கோவிலுக்கு கோவிலுக்கு நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்த நிலம், அதை பராமரிக்க இவங்களுக்கு துப்பு இல்லை. நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவர் நடத்துகிற கலைஞர் கருணாநிதி இன்ஜினியரிங் காலேஜில் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கும் வில்வ பூஜைக்காக எழுதி வைத்த அறக்கட்டளை நிலம் ஒம்பது ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கார். நான் இவர் சேகர் பாபு அன்னைக்கு என் பேரை சொல்லியே சொன்னார், ஹெச் ராஜா சொன்னார்னா ஆக்கிரமிப்பை நீக்கிறேன்னு. நான் அன்றைக்கே சொன்னேன், உங்கள் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி காலேஜில் அவர் மொத்தம் அது அறுபது எழுபது ஏக்கர் இருக்குது, அதில் நைன் ஏக்கர்ஸு வந்து இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலர் கோவிலுக்கும் வில்வ பூஜைக்காக எழுதி வைக்கப்பட்ட அறக்கட்டளை நிலம் மீட்டிருக்கீங்களா? அதோடு இல்லை, இந்த கொள்கை விளக்கு குறிப்பில் என்ன சொல்லியிருக்கீங்க?
ஹிந்து சமய அறநிலைத்துறை கீழ் இருக்கின்ற கோவிலுக்கு நாலு லட்சத்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓரு ஏக்கர் நஞ்சை புஞ்சை மானாவாரி நிலங்கள் இருக்கின்றன. இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கட்டிடங்கள் இருக்கிறது. முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறு மனைக்கட்டுகள் இருக்குது. நீங்கள் மனைக்கட்டுங்கிறதுக்கு முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறுன்னு எண்ணிக்கை வரும். அதோட விஸ்தீர்ணம் தெரியுமா? It's mind boggling. இருபத்தி எட்டு கோடி சதுர அடி ஹிந்து கோவிலுக்கு இருக்கிற சொத்து. இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு லூட்டு பண்ண ரெண்டு இது, ஒன்று டாஸ்மாக்கு, இன்னொன்று கோவில். இதுதான். அதை வச்சு தான் இவங்களோட காலட்சேபம் ஓடிக்கொண்டு இருக்கு. இதில் நான் தொடர்ந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நாலு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஓரு ஏக்கர் ஆன்லைனில் போட முடியுமா முடியாதா? இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது கோவிலில், போடுங்க. கோவிலில் இருக்கான்னு பார்த்துருவோம். எழுபத்தி அஞ்சு டைரக்டிவ்ஸ் கொடுத்துருக்க அந்த ஏழு ஆறு இருபத்தி ஒன்று சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் வெக்கமே இல்லாமல் இந்த அரசாங்கம் அதை நாங்கள் செயல்படுத்த முடியாதுன்னு புனராய்வுக்கு மனு போடுறாங்க. ஏன் அதில் என்ன சொல்லியிருக்க உங்களுக்கு? ஆக்க அதாவது இந்த கோவில் நிலம் நாலு லட்சத்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ஏக்கர் எத்தனை கோவிலிடமே இருக்கிறது, எவ்வளவிடம் கோவில் சட்டபூர்வமாக லீஸுக்கு கொடுத்துருக்கு, எந்தெந்த இடம் ஆக்கிரமிப்பில் இருக்குது, இது லிஸ்ட்டு கொடுக்க இந்த அரசாங்கத்தால் முடியாத? ஏன் கொடுக்க மாட்டீங்க? முழு ஹிந்து விரோத அரசாங்கம் இது. இவங்க ஒன்றும் மீட்கவெல்லாம் இல்லை முழுசாக. இவங்க வந்து ஒரு நான் சொல்கிறேன், I challenge, it's an open challenge. ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேலே கோவில் நிர்வாகத்தில் இல்லை, ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நான் வந்து இங்கே ஐம்பது ஏக்கர் மீட்டுட்டேன், அங்கே நாற்பது ஏக்கர் மீட்டேன். யாரை ஏமாத்த? More than two lakh acres are under encroachment. அதை செய்யணும், இல்லை வெளியில் போங்கிறேன் நான். ஏன்னா தனியார் நிர்வாகத்தில் இருக்கணும். இப்போ நியாயமாக கேட்குறேன் நான், பிள்ளையார்பட்டியில் நகர்த்தார் சமுதாய மக்கள் அறங்காவலராக இருக்காங்க, சம்பளம் வாங்குறாங்களா? சேகர் பாபுக்கு எதுக்கு சம்பளங்கிறேன் நான்? எதுக்கு கமிஷனருக்கு சம்பளம், எதுக்கு ஜேசிக்கு சம்பளம், எதுக்கு டிசிக்கு சம்பளம்? ஏன் தெரியுமா இந்த ராஜா ஏன் கேட்குறான்னா, இங்கே நம்ம ஏரிகாத்த ராமர் கோவில் இருக்குல்ல மதுராந்தகம், அந்த பட்டாச்சாரியாருடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்துருக்கேன் நான். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரில எனக்கு. தங்களுக்கு சம்பளம் இல்லை. அப்போ என்ன மண்ணத்தும்பானா?
நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள் ஒரு ஜேசிக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? மோர் தேன் டூ லேக்ஸ். என்ன ஹிந்து மதத்தை லூட்டு பண்ணுறது, அழிக்கிறது, அதுக்கு ஒரு அரசாங்கம், அதுக்கு ஒரு மந்திரி. அதோடு இல்லை, அவர் என்ன மாதிரி மந்திரி தெரியுமா? உற்சாகம் வந்தால் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லியிருக்கணும். சேகர் பாபு என்ன சொன்னார்? அல்லேலுயா சொன்னார். Is not even ஹிந்துங்கிற N charge அல்லேலுயா பாபு. அவரோட சின்ன எசமா, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி, இது ஒரு வார்த்தை கூட என்னதில்லை. நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அவர் என்ன கோஷம் போட்டார்? அல்லேலுயா. யாரோட கோஷம்? ஹிந்து கோவில்கள் சாத்தானின் கூடங்கள் என்று பேசிய மோகன் சி லாசரஸோட கோஷம். அதனால இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஹிந்து விரோத தீய அரசு, கோவில்களை அழிக்க நினைக்கின்ற ஒரு அரசாங்கம். நான் பழனியில் நேராக பார்த்தேன், நல்ல கான்கிரீட் வால், அதை இடிச்சுவிட்டு நீங்கள் கட்டுறது வெறும் ஜாலி வச்சு கோவில் பணத்தை கொள்ளை அடிக்கிறதா? அதனால் நான் சொல்கிறேன், நியாயமான கோரிக்கை. இந்த A R foods and dairy products அந்த கம்பெனிக்கு எதிராக குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது அரசு லெபார்டரியில் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவர் அந்த கம்பெனியிலிருந்து எந்த கோவிலுக்கும் வாங்கக்கூடாது நெய். ரெண்டாவது, அந்த நபர் கோவிலுக்கு தக்காரா இருக்க முடியாது. Let him be cleared of the charges. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.